படத்துல காட்டும் பொழுது கர்நாடகாவில் போராட்டம், ஆந்திராவில் போராட்டம், கேரளாவில் போராட்டம், அப்புறம் டெல்லியிலேயே போய் டெல்லியை ஸ்தம்பிக்க வச்சது இவங்க, அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை புனிதப்படுத்துகிற மாதிரியோ அந்த நிகழ்வுகளை வந்து மக்களுக்கு நினைவூட்டுற மாதிரியோ இல்லை. அது என்னமோ கேலி பண்ற மாதிரி இருக்கு, கேலி கூத்து செய்யற மாதிரி இருக்கு. அந்த போராட்ட தலைவரான மாணவர்கள்லாம் எங்க வரிசைப்படுத்தப்படலை. குறைஞ்சபட்சம் படத்துல வந்து அந்த முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தாங்க. இவங்க அறிக்கை பிரகாரம் வந்து ஒரு எண்பது அறுபது அறுபது பேர் கொடுக்குறாங்க மாணவர்கள்ல. அவங்க கல்லறையாவது ஒரு வழிபடுறதா படத்துல காட்டப்படணும். அதெல்லாம் எதுவும் இல்லை. இவங்க நடத்தினாங்க. அண்ணாதுரை வந்து துவக்கி வச்சாரு, கருணாநிதி அந்த முடிச்சாரு. அன்னைக்கு நாங்கள் அப்ப இதுல பெரிய கேலி கூத்து என்னன்னா, படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது இன்னைய பசங்க தமிழ் தமிழ் வழி படித்த பிள்ளைகளா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை யாரும் பெரும்பாலும் கூட்டம் அங்க இல்லை, திரையரங்கில் ஒன்றும் கூட்டம் கிடையாது. கட்சிக்கார பசங்க வருவானோ, திமுக கட்சிக்கார அந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பிள்ளைங்க இருக்குல்ல, அது வரும். அவங்க பேசிக்கின்னு போறாங்க. ம் அன்னைக்கு இப்படிலாம் போராட்டம் பண்ணா இப்ப நம்ம தமிழே படிச்சிருக்க முடியாது இல்ல. அவங்களுக்குள்ளால பேசி போறாங்க, தமிழே படிச்சிருக்க முடியாது. இப்ப என்னமோ இவங்க தமிழ் படிக்கிற மாதிரியும், அது தமிழ் வழி பள்ளி அரசு பள்ளியில படிச்சதால இவன் தமிழ் ஏதோ தெரியும், தமிழ் படிச்சவங்கிறான். நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு இன்னைக்கு பள்ளியே பூரா வந்து ஆங்கில வழி கல்வி பள்ளியா தானே இருக்கு. அங்க தமிழே கிடையாது. தமிழ் எடுக்கலான்னு இருந்தா கூட யாரும் எடுக்கிறது இல்லை. அந்த இடத்துல இந்தியை தான் எடுக்கிறாங்க. லாங்குவேஜ் ஆங்கிலத்துக்கு அடுத்தது ஒரு லாங்குவேஜ் அவங்க சூஸ் பண்ணும்போது அந்த மொழி ஏதாவது விருப்ப மொழியை எடுக்கணுங்கும் போது அவங்க வந்து இது சரி தமிழ் தான் வீட்டில் பேசிக்கிறோமே அது போதும், இந்தியா எடுப்போம், இந்தியா முழுக்க நம்ம போய் வேலை செய்யலான்ட்டு இன்னைக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறவங்க பூரா அப்படிதான் படிக்க வைக்கிறாங்க. ஹிந்தி, சமஸ்கிருதம் இப்படிதான் இன்னைக்கு போய்க்கின்னு இருக்கு.